பாமகவில் தந்தை மகன் இடையேயான மோதல் விரைவில் முடிவுக்கு வரும் என அந்த கட்சியினர் எதிர்பார்த்திருந்த நிலையில் அதனை உறுதிப்படுத்துவது போல anbumani ராமதாஸ் தந்தையிடம் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டுள்ளார். ஆனால் anbumani இறங்கி வரவில்லை என பலரும் இப்பொழுது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். அதற்கு பதிலளிக்காத ராமதாஸ் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்களையும் தலைவர்களையும் நீக்கி புதிதாக நியமித்து வருவது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. என்னதான் நடக்கிறது பாமகவில் என விசாரித்த போது சில தகவல்கள் கிடைத்துள்ளன. தமிழக அரசியல் கட்சிகளில் பாமக சற்று வித்தியாசமானது. அப்போதைய சூழலில் திமுக, அதிமுக தமிழகம் முழுவதும் தெரிந்த பிரபலங்களால் உருவாக்கப்பட்டது. திமுகவை அண்ணாவும் அதிமுகவை எம்ஜிஆரும் உருவாக்கினர். திமுகவிலிருந்து விலகிய வைகோ மதிமுகவை உருவாக்கினார். ஆனால் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்து வந்த மருத்துவரான ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை துவக்கினார். அதற்கு பிறகுதான் அது பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறியது. இதுவரை ஏராளமானவரை சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் அனுப்பியுள்ளது பாமக. இதுவரை கட்சியின் நிறுவனரான ராமதாஸ் ஒரு கவுன்சிலர் பதவியை கூட வகித்ததில்லை. இந்த நிலையில் கட்சியின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தன்னுடைய மகனை அரசியலில் களம் இறக்கினார். anbumani ராமதாஸ் MP ஆனதோடு மத்திய அமைச்சராகவும் பதவியேற்றார். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராகவும் நியமனம் செய்யப்பட்ட நிலையில் வளர்ச்சி பாதையை நோக்கி பாமக பயணிக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். 2026 தேர்தலுக்கு முன்னதாக இந்த கட்சியில் பல பிரச்சனைகள் முளைத்துள்ளது. தந்தை மகன் இடையே மோதல் வலுத்து வரும் நிலையில் அடுத்து என்ன செய்வது என குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர் பாமக நிர்வாகிகள். 2026 தேர்தலை முன்னிட்டு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் என பெரிய கட்சிகளும் சிறிய கட்சிகளும் களப்பணியாற்றி வரும் நிலையில் பாமகவும் அதற்கேற்றாற் போல வன்னியர் சங்க மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தியது. ஆனால் அதில் திருஷ்டி விழுந்தது போல மாநாட்டில் ராமதாஸ் பேசியது பாமக நிர்வாகிகளையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ராமதாஸ் anbumaniயை சமாதானம் செய்ய சில நிர்வாகிகள் முயன்று வருகின்றனர். அதன் வெளிப்பாடாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற பொதுக்குழுவில் anbumani தந்தை ராமதாசிடம் நேரடியாகவே மன்னிப்பு கேட்டார். அவர் வெளிப்படையாக மன்னிப்பு கேட்ட பிறகும் ராமதாஸ் நிர்வாகிகளை நீக்கம் செய்து வருகிறார். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு anbumani ராமதாஸை நேரில் சந்தித்து பேசுவதுதான். தூதர்களாக செயல்படுபவர்கள் இருதரப்பிலும் ஒரே கருத்தை சொல்வார்களா என்பது தெரியாது. எனவே தந்தையும் மகனும் அமர்ந்து பேசினால் சுமூக தீர்வு கிடைக்கும். 2026 தேர்தலில் மாம்பழம் பழுக்கும், இல்லையேல் கெட்டுவிடும் என்கின்றனர். இதற்கு என்ன அவருடைய கோபமாக இருக்கும் என பலரும் இப்பொழுது அவர்களுடைய குடும்ப பிரச்சனையை கட்சி பிரச்சனையாக பெரிதாக்கி கொண்டும் வருகின்றனர்.